ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த பதிவில் உள் மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் முதல் சுற்றின் மூலம் மழை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நான் முன்னைய பதிவில் சொல்லியிருந்தேன், இன்று இரவு வந்து வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் ஒரு சில பகுதிகளில் தூறல் முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து உள் மாவட்டம் எந்தெந்த மாவட்டங்கள் மழை கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, காரைக்குடி, மதுரை, திருப்பத்தூர், தாராபுரம், ஈரோடு, அவினாசி, மைசூர் பகுதியை ஒட்டிய குண்டலூர்பேட், பண்டிப்பூர், ஸோ இந்த பகுதிகளெல்லாம் அதிக கனமழை பெய்யக்கூட வாய்ப்பு இருக்குது. பட்டு நம்மளுக்கு உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் பன்னெண்டாம் தேதி நல்ல மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ குறிப்பிட்ட மாவட்டங்களில் அதிக கனமழை வரை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பொதுவாக பன்னெண்டாம் தேதி தான் பெய்ய வாய்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பதினோரு முதல் பன்னெண்டாம் தேதி வரை மழை கிடைக்கும். இது தொடர் மழையாக கூட வாய்ப்பு இருக்குது. குறைந்தது இரண்டு நாட்கள், அதிகபட்சமாக மூன்று நாட்கள் வரைக்கும் எட்டி பிடிக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் இந்த மழை மூன்றிலிருந்து நான்கு நாட்கள் வரை கூட நீடிக்கலாம். தென்கோடி மாவட்டங்களில் இது நான்கிலிருந்து ஐந்து நாட்கள் வரை கூட நீடிக்கலாம். இந்த தொடர் மழையானது தொடர் அதிக கனமழையாக இருக்காது, சில சமயம் கனமழையாக இருக்கும், அவ்வப்போது வலுத்து பெய்யும்.